அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தராயன பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். காவல் என்ன வரும்போதே
அக்கால வெளிவாடா வெளிவாடா, நீ உங்க அக்கால நீ பாத்துறேன்டா.
என்னடி இதெல்லாம்?
ஏய் அப்புறம் டேய் அக்கால ஓய் என்ன அடிச்சு போடா. ஏய் என்னடா அங்கே தூக்கி போடுறா? அட பாய் என்னடா பியா அங்கே போறான் அந்த பையன். டேய் வெளி வாடா, உன் சாமான் தேவை தானா? உன் அக்கால ஓய் அட வரமாட்டேன் போடா. கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோய்ப்புக்குதுன்னா கடவான கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கோய்ப்பு இருக்கும்? நீ வெளி வாடா, எங்கிட்ட எப்படி துட்டு வாங்கிற நான் பாக்குறேன்.
என்னடா வரும்போதே உந்த ஆளி அர்த்தம் வருவேன்.
மோ அடிக்கிறமா? ஓ நான் வந்து அடிக்க, நீ கூட அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா.
வரும்போதே வா. என்ன வந்து வா
பாபா பாடா பாபா உன் அக்கால ஓய் அவ்வளோ இருக்கிற உனக்கு வெளி வாடா பார்த்துடுறேன்.
போறோம்.
இன்னைக்கு சூடு சோரணம் இல்லை, ஏனமானம் இல்லை பழகுது அவனுக்கு. இது பொங்கல் வார வருது, இந்த நேரத்தில் வரான் கம்நாட்டிக்கு உக்கால போய் கூத்துட்டானா வந்து கேட்குறான்.
யாரா?
அசிங்கமா இல்லை அவனுக்கு? என்னடா கடன் கூத்துட்டு அப்போ போய் கேட்கணும்னு கொஞ்சம் கூட வெக்கம் கிடையாதா?
ஐயோ
தூமாட்டி சாவாண்டா.
அவன் தூக்க மாட்டான். நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்துக்கிட்ட வாங்குவேன், உங்ககிட்ட வாங்கிறேன் விடு.
அவனும் தூக்குதான். அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
நோ நோ பாசா, என்னமா பாசாதா? இன்னும் குத்துட்டா கேட்க எவனா சட்டை எழுதி வச்சுக்கிறானா?
ஏய் நான் என்னன்றேன், ஒரு கடை வாங்கிட்டியா?
சொல்லுமா. ஆ ஓ கொடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல, கொடுக்கணும்.
அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துரு.
ஆனால் எங்கிட்ட இல்லை.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நாயை வாங்க போகிறான். நான் மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். அவனுக்கு அறிவு இல்லை. என்ன இவன் இல்லைன்னு சொல்லிட்டு காரணம் எப்படி கட்டுவான்? என்ன சம்பாதிக்கிறான்? அவனுக்கு பாண்டு குத்தா பாண்டு குத்துருமாடா, பாண்டு குத்துருமாடா. இதில் சூறாட்டி யாரோ சூறாட்டி சூறாட்டியா. ஐயோ அட பாவி, முன்னால எங்க அம்மால தள்ளிட்டாடா பாவி. ஐயோ ஐயோ அப்பா அடப்பா, முன்னால எங்க அம்மால தள்ளிட்டா பாவி.
ஏய் என்னடா?
அட சண்டாளா, எங்க அம்மா கம்பீரமா வந்தாங்களாடா.
ஏ எந்திரிடா. ஏய் ஏய் என்ன என் காலை போட்டு சொல்லிக்கிற?
ஊர்துமா.
என் காலு
ஐயோ சாரிம்மா, அம்மா உங்காலே சொஞ்சிருந்தேன்.
நீ என் காலை தொட்ட.
அப்ப ஐயோ எப்பா எப்பா அவ காலை தொட்ட அவயம். என்னடா பாயிங்கள வேணாடா. ஏ கொஞ்சம் அடா பாய், என்னடா நாற்கால என்ன வந்துங்குது? அடா பாய், டேய் அடா அங்க போடா போடா. உக்கால் மரியாதை கட்டு போடுவோம். தேடி வந்தேனா உக்கால் குத்தியா அத்தாட கம்முன்னு போ.
ஏங்க வாடா தூக்கி. ஏ என்னடா? சே குடு குடுறா.
அவன் வந்து அவன் சண்டை போடுங்கிறான். இந்தா குச்சின்னு பார்த்தேன்.
என்னடி ஒரு அடக்கம் இல்லை. ஒரு கடை வாங்கிட்டு வரதான்னா அவன் கொடுத்துட்டா கொடுத்தா என்ன? ஐயே என்னடா மேலே இங்கே பார்த்து கிடக்குற?
இல்லை இவ்வளோ கும்முன்னு பார்த்தேன். டேய் டம்முன்னு போடா டேய், போடா போடா. டேய், என்னடா சைடுல வந்து கத்துறீங்க?
என்னடா என்னடா
என்ன முள்ளு முள்ளு கத்துறீங்க? டேய் அவ்வளோதான்.
விட்றா விட்றா.
கடன் குத்துட்டானா கேட்குறான். ஏனம்மா நல்ல மோ
நான் என்ன சொல்றேன் குட்டியே, ஒரு கடனை வாங்கிட்டியா கட்ட முடியலன்றியா? எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு.
மோ நான் பேசுறேன், தெரிஞ்சு பேசியா தெரியாம பேசுறியா?
ஏன் என்ன
ஒரு நாட்டு மகாராணி என்ன பேசுறீங்க?
என்னதான் பேசிட்டேன்
அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
கேட்டுக்கிடி.
அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு
அட கடவுளே,
என்னடா பாய்ங்களே, எனக்கே நான் வேலைக்கு போக மாட்டேன், அவனுக்கு நான் வேலைக்கு மோ போமா அப்பால. என் வீட்டாண்ட 100 பேர் வரான், 100 பேர் வரான்.
அப்படிலாம் இருக்கு. 100 பேரா?
என் தெருவே என்னை பார்த்து அதிர்து எல்லாம் எனக்கு கடன் குத்துவேன்.
யாரு யாரு அவங்களா?
ஆனால் அது மாதிரி என் உடம்பு செல்லுன்னு வச்சுக்கா, ஒருத்தன் ஆட்டோல இது மாதிரி ஊசி போட்டுட்டு வந்து விட்டு போறான், ஒருத்தன் ஆப்பிள் வேணும், ஒருத்தன் திராட்சை வேணும், ஒருத்தன் 6 லட்சம் வாங்கின்னு வரான்.
ஆ ஆ, ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேனா, ஆனாலும் உயிரோடு வச்சுங்கிறானுங்களாம். ஆனால் அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன?
நாங்களாம் வேற லெவல்ரா டே, நாங்களாம் துரியோதன மாரி இப்படி தான் விடுறது கிடையாது.
ஐயோ கடவுளே,
தெரியாத கொடுத்துருக்குறான்.
வாய மூடு. இது ஒரு கௌரவமா சொல்லி நடக்கிற ஒரு
மோ மோ வாங்கி பாரு, உனக்கு தெரியும்.
என்னத்தை வாங்கிப்பாரு? ஏன் எனக்கு நான் அப்படி கடை வாங்கின அவசியம் கிடையாது.
வாங்கி பாரு கடனை, உனக்கு தெரியும். யார் அவசியம் கிடையாது, அவசியம். உலகத்தில் பிறந்த எல்லாமே கடன் வாங்கணும் தான் அந்த ஆண்டவங்கிட்ட தெரிஞ்சுக்கோ.
எப்படி அவங்க எக்காலம் கட்டி சிரிச்சுவோம்? ஆமா, ஒரு கடனை வாங்குறதா கொடுக்கறதா போறதா வர்றதா.
அது கரெக்டு தான்.
ஆமா, அது ரிட்டர்ன் பண்றதானே.
மோ ரிட்டர்ன் பண்ணணும், எங்கிட்ட இல்லைன்னு சொல்றேன் நான்.
நான் என்ன சொல்றேன், ஒரு கடன் வாங்கிட்டியா ஒரு மரியாதை கொடுத்து பேசு.
ஆமாம், யாரு அவனுக்கு தெரியாதா?
வாடா போடா.
என்னடா கடன் கொடுத்துமா அவனுக்கு மரியாதை கொடுக்கணும், அவனுக்கு தெரியாதா?
என்ன மரியாதை கொடுக்கல?
மோ வாங்கணுவான். அவன் வீட்டான நான் ஒரு முறை தான் போனான், என் வீட்டான அவன் 100 முறை வந்தான். யார் பெரியால?
நீ பெரிய ஆளு.
பின்ன ஒரு மரியாதை கொடுத்துல, ஒரு கடன் கொடுத்துமா கேட்குற மரியாதை இருக்குது.
பின்ன என்ன மரியாதை கேட்கணும்?
இரு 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 இரு, இப்போ நீ தான் என்கிட்ட கடன் வாங்கிட்ட, நான் வந்து கேட்குறேன்.
என்ன? சரி, ஆ,
எவ்வளோ மரியாதையாக கேட்கணும் தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
எப்படி சார் கேட்கணும்?
மா மா நான் துட்டு குத்துனேன் உனக்கு, அது கொஞ்சம் திருப்பி குத்தா நல்லா இருக்குமா?
புரியல. மா ஆ ஆ
இன்னொருத்தர் கேட்குறாங்க, ப்ளீஸ் நான் 2 மணி நேரமாக உக்காந்துங்கிறேன் வாட்சிப்பில்லையே, கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் குத்திங்கன்னா நல்லா இருக்கும்.
கேட்டுக்கடியே. 2 மணி நேரமா? ஆ ஆ, நல்லா இருக்கும்.
அப்படி கேட்டால் இருந்தால் தரப்போகிறேன், இல்லைன்னா போட அப்புறம் தரப்போகிறேன்னு சொல்ல போகிறேன். வந்தவொடனே துட்டு கட்டே இல்லை கேஸ் போடுவான் அப்படின்னா கேஸ் போடு, நீ ஒரு 10,000 செலவு பண்ணு, நானும் ஒரு 10,000 ரூபாய் கேஸ் செலவு பண்ணுறேன்.
ஏன் அந்த 10,000 செலவு பண்ற?
ஆ ஏன் அந்த 10,000 அவன் விட்டு போகிறது?
அந்த 10,000 அவன் கடன் அடி.
அவனும் விட மாட்டான், நானும் எப்படி அது பேச்சு பேசுறேன். ஏய் டேய் அவ்வளோதான்.
என்னடி இதெல்லாம் ஒரு கதை? அட கடவுளே,
ஓய் கடன் கொடுத்துருக்கான்னு ஏனம்மா நல்லா
நிஜமா சொல்றேன், ஒரு கடன் வாங்கினாலும் சரி கடன் கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணணும்? அடுத்தவனுக்கு பயப்படலாம், படைச்சவனுக்கு பயப்படணும்.
பட்சம் எந்த பட்சம்?
கடவுளுக்காச்சும் பயப்படு.
நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
என்ன சொல்ற? ஓகே,
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்?
அங்கங்க ஊரில் திருவிழா பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த ஆண்டை வந்து ஒரு 5 லட்ச ரூபா திருவிழா பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா கிடையாது.
ஆ இல்லை.
இவங்களே வீட்டு கூட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்ணுறாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆ கேட்டியா கதைய? அதான் நல்லா இருக்குதா நாயம், ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமை யாருமா சொன்ன பாரு, நல்லா இருக்குதா நான் ஒழு.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா. கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க எல்லா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து.
ஆமா ஆமா,
இப்போ ஒரு திருவிழா பண்றாங்கன்னா கடவுள் வந்து பணம் கொடுத்து எனக்காக பண்ணுன்னு சொல்லல.
இல்ல இல்ல, எஸ் கரெக்டு, ஆமா
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எல்லாம் என்ன கொம்மா தாலியா இருப்பேன்.
சொல்லுமா. அறுத்துரு, எங்க அப்பங்கார எனக்கு சுத்தமா பிடிக்கல, வந்து அறுத்துரு. நான் அர்த்தா தப்பா போடுறேன், நீ வந்து அறுத்துரு.
என்னடா
இல்லம்மா, ஒரு கோட்டை வாங்கி அவன் ஒண்டியா குடிக்கிறான், அவன் உக்கால போய் எனக்கு தராதா?
யாரு?
ஒரு புள்ள உக்காந்துக்கிறான் தெரியாத, அவன் ஒண்டியா குடிக்கிறான் எங்க அப்பங்காரன். நான் வந்து குடிச்சா மட்டும் குறை மாதிரி வந்து உக்காந்துக்கிறான், அவனுக்கு குத்துட்டு நான் குடிக்க வந்தாக்குது. என்ன பண்ணு சொல்ல?
இல்ல இதெல்லாம் ஒரு பொழப்பா?
மோ நாட்டை வாழ வைக்கிறோம், நாங்கள் நாட்டை வாழ வைக்கிறோம்.
என்ன?
நாங்கள் 2 பேர், நான் 3 குவாட்டர், எங்கள் அப்பா 3 குவாட்டர், அண்ணா அடிக்கும். ஒரு குவாட்டர் 20 ரூபா வரி, 6 குவாட்டர் என்னாச்சு 120 ரூபா வரி கட்டுறோம் கவர்மெண்ட் தெரியுமா? நாங்கள் கட்டுறோம், கஷ்டப்பட்டு கட்டுறோம், வேறு எஞ்சி எஞ்சி கட்டுறோம் தெரியுமா? ரத்த ரத்தமாக போகுது, அப்பவும் கட்டுறோம் நாங்கள். ஆனால் அந்த பொம்பளைலாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன் என்ன?
வீட்டுக்காரன் குடிச்சோன்னா ஏன்டா குடிச்சாரு, எதுக்குடா குடிச்சோன்னு ஏன் சண்டை போடுறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? நாடு நல்லா இருக்குன்னு குடிச்சிட்டு வரான். குடிச்சிட்டு வந்தா கருவாடு மீனுங்கன்னு வறுத்து வைக்காது. சண்டை
கருவாடு மீன் வரக்காதீங்க. நாலுல இருந்து குடிச்சிட்டு வந்தா தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அடிச்சா கூட பரவாயில்ல, ஏன்னா வறுத்து வைங்க.
சே, நான் என்ன சொல்றேன், கடன் வாங்கிட்டேன்ற கடவுளுக்காக பயப்படுன்னு ஏன் சொல்றேன்?
அக்கால தெரியல,
கடவுள் இருக்கிறார், திருவிழா பண்ணாங்கன்னா பணம் கொடுக்கல, எல்லா ஆண்களும் பெண்களும் ஒன்னா அமைதியாடுறா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு திருவிழா நடத்துறாங்கன்னா அதை விட்டுடு.
இல்லை இல்லை, எஸ் எஸ், ஆ அப்கோர்ஸ்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்னடா என்னத்த எடுத்துக்காட்ட சொன்னேன்?
நீ தான் எடுத்துக்காட்டுன்னு சொன்னிய, யாருக்கு தெரியும்? மோ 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 மோ, நீ தான் எடுத்துக்காட்டு சொன்னமா?
எடுத்துக்காட்டுனா என்ன? எடுத்துக்காட்டுனா என்னடா? எடுத்துக்காட்டுனா எது?
ப்ளீஸ் ப்ளீஸ், அம்மா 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 அம்மா
நான் ஏன் இரு அமைதியா. எடுத்துக்காட்டுனா என்ன? எடுத்துக்காட்டுனா என்னம்மா?
அம்மா.
என்னத்துக்குமா? என்னத்துக்குமா? அட வாங்கி துண்ண பையன்
எந்த பேர் கோச்சுன்னா வாங்கி தான் சாப்பிடணும், அவனே பயிர் வைக்க முடியாது.
எடுத்துக்காட்டாண்டி. தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ, கண்ணு வைக்காத என் மேல.
நான் கண்ணு வச்சுட்டாலும் அப்படியே வளைஞ்சிக்கின்னு வந்துடும். அது
ஏ அந்த கண்ணு இல்ல, எதுல விட்டுற?
வேற கண்ணு, அதை கண்ணில் விட்ட.
ஏய் எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரிம்மா, மீனிங்லாம் புரியலம்மா, சொல்லுமா.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற எண்ணெயும் வச்சுக்கேன். என்ன என்னடா
ஐயோ, என்னை வச்சுக்க சொன்னிய.
என்னை வச்சு ஒரு உதாரணம்.
டேய் சிரிக்கத்தான் சிரிக்கிற, காலை அடக்கமா போட்டுருந்தா சிரியன்.
அவன் பிளான் பண்ணி தான் அதை படுறாடி படுறா.
காலை காமிச்சுக்க நான் மேலே இருக்கிறேன் தெரியுமா? அவன்டா உன்ன சொல்ல.
டேய் டேய் டேய், நீ படுக்குத்தான் படு, உன் தம்பி பத்திரமா பார்த்துக்கோ. பார்த்துங்கிறானா? சரி சரி, கூட தானே இருக்கிறான்.
நான் என்ன சொல்றேன், எடுத்துக்காட்டுக்கு என்ன விஷயம் நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
சொல்லுமா. ஆ ஆமாம் ஆமாம், வேண்டியா நான் தரேன் குழந்தை வேண்டியா.
இப்போ கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் எனக்கு குழந்தை கிடையாது.
எந்த கடவுளும் வேண்டாது பேசாத, அது பேசாத கடவுள் நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள் நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்குது லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யார் யாரு? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதாமே.
ஏ ரஞ்சிதமே, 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 ரஞ்சிதமே,
இவன் வெறி கொண்டு திரியிறான்டி இவன். இவனுக்கு ஒன்னும் முடியல அவனுக்கு. அதான் ஏய் ஊர்தா
எண்ணெய் ஊற்றுறோம்.
பணம் வாங்கினா ஒரு ரிட்டர்ன் பண்றதுல எவ்வளோ?
எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து, இல்லை வாழைப்பழம் ஒன்று எடுத்து அது உரிச்சிட்டு சாப்பிடும்.
இப்ப என்ன அங்க சிஸ்டம் என்ன ரூல்ஸ் என்ன இருக்குது?
அது எண்ணெய் ஊற்றினோடனே ஒன்று எடுக்கணும். இது வரைக்கும் பொட்டலம் காலி பண்ணிக்கிறாங்க, ஆப்பிள் காலி பண்ணிக்கிறானுங்க, இன்னும் வாழைப்பழம் தான் அப்படியே வச்சுக்கிறானுங்க. அந்த எண்ணெய் எப்போ காலி ஆகுதோ அப்போ அந்த தட்டு காலி ஆகுது.
அந்த எண்ணெய் ஊத்துனா டே அந்த தட்டு காலி ஆகிறதுக்கெல்லாம் இல்லை.
அவன் பிளான்
அந்த எண்ணெய் ஊத்துனா நீன்றதுல யாரா இருந்தாலும் சரி, இது உண்மையா சொல்றேன்.
அவன் பிளான் ஒன்று எடுத்துக்கணுமா?
ஏய்
ஓ, அவன் அதாம்மா பண்ணிங்கிறான்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன
நிஜமா சொல்றேன், நம்ம வேற யாரும் சொந்த பந்தம் இல்லைன்னா கூட இல்லை, அந்த ஐயா இன்னும் நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவார், அவ்வளோதான். அதுக்காக எடுத்து வாயில போட்டுக்கிறது இல்லை.
இப்போ நான் பேசுத்தேன்னா நீ என்ன பேசுகிற?
நாங்களாம் வாயில தின்றத்துல இருக்கிறீங்க.
தின்றத்தில் இல்லை, அவன் என்ன பண்ணிங்கிறான்?
எண்ணெய் ஊத்துறான், எதுக்கு ஊத்துறான்?
ஆமாம், எதுக்கு ஊற்றுறான்? அதுலேருந்து ஒவ்வொன்றா எடுக்கணும். சும்மா எடுத்தா சண்டை போட மாட்டாங்க.
ஓ சார், இது கேம். இது
ஆ பின்ன இது ஒரு கேம் தான்.
நான் கேட்கறீங்களா எப்படி போடுவ?
வந்து வழியே தான் போவான். அதுக்கு நான் போய் சுற்றிக்கு நான் வர முடியும்?
கடை வாங்கினிய எம்மாந்தான் வாங்கின உன் தாலி அறக்கோ, உன்னை வாரி போய் பொதிக்கோ.
ஆ மோ சத்தியமாக சொல்கிறமா, நான் நாய் குட்டியா நான் வாரி போய் போதிக்கிறதுக்கா?
எவ்வளோ வாங்கினடா?
என்னம்மா பேச உண்மையில சொல்கிறேன், அவன்கிட்ட துட்டவே நான் கடை வாங்கலாமா?
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணத்து வச்சாங்க. என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் போய் வாங்கி தரணுமா?
ஆ
ஆ 1 லட்ச ரூபாய் ஏன் வீட்டுக்குதா?
முடியாது.
ஏடிஎம்ல போனால் ஒரு 2000 ரூபாய் அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தை தான் கடன் கம்மியாட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
ஏப்பா புது கடை கந்து தந்து வச்சுக்கிறேன், வாங்க வாங்க டூ வீலர் தந்து வச்சுக்கிறேன், 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கன்னா.
நல்ல யோசனை.
சரி பரவாயில்ல, புது கடை தானே, 2000 ரூபாய் கொடுத்து வண்டி எடுத்துன்னு வந்தேன்.
ஆ ஆ
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போய் முழுவா மாறி போச்சு, அதுவும் குழந்தை போந்துச்சு. இது வரையும் 12 மாதம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனது கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டணும்ல.
கரெக்டு, அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு.
சரி.
இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னுமே மாசம் ஆகலை, நான் அப்படி கட்டுவேன் சொல்லு? அவன் மாசமானா கட்ட சொன்னா மாசம் ஆகலை, நான் அப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டே புறம்போக்கு, மாசமானா மாசம் ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க. ஆமா.
ஒன்னாம் தேதி அட மண்டில 1ஆம் தேதி கட்ட சொன்னா கட்டிருமா?
ஆ
செயல கலைக்கிறா. மாசமானா கட்டு, மாசமான கட்ட போறான் உக்கால உங்க வாயால் அனுப்புறா மாசம் வாங்கிட்டு காட்டுறேன்.
ஆயாவியா?
ஆமா, ஒரு வருஷம் எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட உங்க வாயால் ஊட்டி போக மாட்டேன்.
12 மாசம்.
என்ன பேச பேச?
நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்போ நினச்சா கூட ரெண்டு சாலை ஓட்டுவேன்.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட ஓட்டுவ?
மோ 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 மோ
டேய் என்னடா நீ என்னதான் நினைச்சுன்னு இருக்கிற?
மோ மோ கலக்கா கோழி சொன்னம்மா.
சாலை ஓட்டுவன்ற
மோ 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 போடாதா.
ஓட்டுவ போறம்போ.
இன்னும் ரெடி அடி.
ஏன்
இல்லை, நான் ஒன்று பார்த்தேன், நீ அடி.
என்னடா பார்த்த?
மோ சொல்றது யார்? அடிமா நீ அடியா அடியா அடியா. மோ இதுக்கு தான் உன்னை அடிக்க சொன்னேன்.
என்ன? ஏன்
நீ அடிக்க சொல்லி என் பொண்டாட்டி பேர் ஏக்குற நீ அப்படியே ஏக்குறமா. சூப்பரு. அவட்ட அடிப்பா என் பொண்டாட்டி கூட.
டேய் மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ நீ கையா சொல்லி என் கூத்தியார் மெரிக்கிற நீ.
என்னடி இதெல்லாம் தலையே
ஐயோ தலையா சொல்லி என் கொஞ்சம் மெரேக்கிற. அந்த பிரம்ம தூங்கினாங்க அங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பட்டு.
உனக்கு இந்த ஜாட்டிலாம் செட் ஆகாது.
ஐயோ சொல்லி என் மாமியார் மெரிக்கிற நீ. சூப்பர்.
உன் மாமியா குனிவாடா, மாமியா குனிவா.
அப்படியே இருக்கிற இப்போதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மெரிக்கிற.
ஏ போடா டே.
அந்த பிரம்மா என்னன்னு தெரியல தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
எனக்குன்னே படைச்சிருக்கிறார் அப்பா.
நான் கேட்குறேன், இன்னொருத்தர் மொண்டாட்டி இன்னொருத்தர் லவ் பண்றதா பார்த்து கிடப்பீங்களா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான் விரும்பி சாப்பிடலாம்.
ஆ
அம்மா ஒன்று கேட்டா தப்பா நினைக்க மாட்டேன்.
என்ன எல்லாம் கேட்டேன், இன்னும் நான் என்ன கேட்க போறேன்?
இல்லை நீ ஜிம்முக்கு நின்று போறியா?
ஆஹா
இல்லை அதனால மாதிரி இருக்கிறியாம்மா, நல்லா இடுப்பாக இருக்கிறியாம்மா. நான் கூட எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன், வரமாட்டேன். ஒன்று தான் வந்து
என்ன வரணுன்ற? ஏய்
ஐயோ
ஓ நான் சொல்றது செய், உனக்கு வரும்.
ஐயோ ஆமாம்.
நான் ஒரு ஊசி வாங்கி தரேன், அதை ரெகுலராக கண்டினியூ பண்ணு.
ஆ ஊசி ஆ அது போட்டா வருதா?
ஆ மாத்திரையும் கொடுப்பாங்க, அதை போடு, நல்லா வரும்.
அட போய் ஊசி நான் இந்த பஸ் வந்து அட போய்களா தெரிஞ்சிருந்தா 10 ஊசி வாங்கி வச்சிருந்துவேன்.
ஏய் ஏய்
என்ன நீ என்ன விதவியா?
ஏன்
வெள்ளை சேலை வெள்ளை பாவாடை வெள்ளை ஜாக்கெட்டு
டே புறம்போக்கு ஸ்டோன் இருக்குல்ல, அதனால ஒயிட் போடு.
சோனுக்கு இருந்தாக்கா ஓ இது ஒன்று வந்து அது மாற்றிட்டு எல்லாத்தையும்.
ஆமா.
ஆமாம் தாலியாக இருக்கா.
ஏ
ஆ அது சும்மா பேசணும்.
என்னடா அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பாக்கு.
என்னடா
ஆ நீ மட்டும் சொல்கிற அக்கா வந்துக்கிறேன்னா அவள் தான் டப்பாக்கு டப்பாக்கு. அக்கா அக்கா வாய் அடிக்கிட்டு மறுபடியும்.
சரி போனதெல்லாம் போட்டு இதுக்கப்புறம் தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாத.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
நல்லதோ கெட்டதோ ஒரு பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடு.
அகர முதல எழுத்தெல்லாம் அரிய வைத்தா தேவி
ஐயோ தேவையில்லடா.
ஆதி பகவன் முதலே என்று எழுதி வை.
ஏய் நான் ஒன்று போட்டேன், போட்டுக்கல நான் போடா. தேவியா போனதெல்லாம் போட்டு தேவையில்லாதெல்லாம் பேசாத.
ஏ தெரியா?
யார் அவன் என்ன பண்ணிக்கிறாங்க?
ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா அம்மா அவன் கண்டு மாட்டாம்மா. ஏய் இவனுங்களால நான் பெரிய அவசப்பட்டேனே, அசிங்கப்பட்டேனே ஒரு ஊர்ல.
ஐயோ அம்மா அந்த கதை எடுத்துன்னு போ.
ஆமா நான் ஞாபகங்குதா? ஞாபகங்குதா?
அது என்ன ஊர் தெரியுமா?
ஊர்
அப்பா அது என்ன ஊருப்பா?
சிந்தகொண்டூர், காட்பாடி.
காட்பாடி பக்கத்துல.
ஏதோ ஒரு ஊர். அதுவும் புரட்டாசி மாதம் நாடகம் வச்சுட்டாங்க. நாடகம் வச்சு போய் சாப்பாட்டுக்கு உக்காடுறோம். கறி எடுத்துன்னு வந்துட்டாங்க, சிக்கனு வச்சுன்னு வராங்க. முதல் இலை எனக்கு வேணாம், ரெண்டாவது இலை எனக்கு வேணாம், மூணாவது இலை எனக்கு வேணாம். அவர் மூஞ்சி பார்க்க முடியல. 4 கிலோ கறி எடுத்து ஆக்கிறேன். எல்லாரும் வேணாம் வேணான்னு சொல்லின்னு வரேன். மூஞ்சி பார்க்க முடியல, சிங்கம் மாரி மாறிக்கினே வருது. கடைசியில் என் இலை என் மூஞ்சாண்ட வந்தோன்னா ஒரு மூஞ்சி பார்க்க முடியல, இப்படி இப்படி பார்க்குறாரு. சரி வேணான்னு சொன்னால் அடிச்சுடுவார் பழகுது அப்படின்னு வெய்ப்பா நம்பர் அரை கிலோ கறி அப்படியே கொட்டார். கொட்டிட்டு போயிட்டாரா, அங்கே தான் நின்றுங்கிறாரு. சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுக்கினே இருக்கிறேன். என்னால் சாப்பிட முடியல. 5 இது சாப்பிட்டோம்னா 5 பீஸு, இன்னும் நிறைய இருக்குது. அப்படியே மடிச்சிடலான்னு பார்த்தா அவரு முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு. இல்லைன்னா அடிச்சுடுவார் பழகுது. சரி நெட்டு முட்டி அப்படியே சாப்பிட்டேன். சாப்பிட்டுக்கிட்டு நல்லா வந்து பத்து தூங்கி ஏந்துட்டு அப்படியே நாடகம் போயிங்குது. திடீர்னு கலக்கிச்சு. நல்லா மிளகு போட்டுக்கிறாங்க பழகுது. கலக்கிச்சின்னா சிரிக்காத நீ கலக்கிச்சு. கேணி காட்டில் போய் உக்காரேன். எனக்கு இருட்டுனா கொஞ்சம் பயம். எப்படியோ ஒன்று வருது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டு உக்காந்துட்டு இப்படி இப்படி பார்த்துங்கிற இருட்டில் பை மகுது எனக்கு. அது படபடான்னு போயிங்குது அது பாட்டுக்குன்னு. அங்கே தான் பக்கத்தில் ஒரு பையன் கேம் ஆடிங்கிறான் பழுகுது. எனக்கு தெரியாது. அவன் சும்மா இருக்கிறதா ஓடுறா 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 ஓடுறான் பாரு. அட்டாட்டா எவனோ நம்மளை ஓட சொல்கிறான்னு எழுந்து ஓடுறானா பாட்டுன்னு வரப்பில்ல ஓடுற மாதிரி ஆத்தாடு வந்தானா புட்டா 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 புட்டானா. அவ்வளோதான். 4-5 வரப்போ தாண்டி போய் கீழே வீழ்ந்தேன். வீந்துட்டு சும்மா இருந்தானா எழுந்து பார்த்து சுர்றா சுடுறானா. அப்புறம் என்னடா சுர்றா சுடுறான்னு திரும்பி பார்த்தா ஒருத்த கேம் ஆடிங்க. என்ன தலையெழுத்து. அதை பார்த்துட்டு வந்தான். அது போல தான் இவங்க ஆடிங்கிறான்னு பாரு, நிமிந்து பார்க்குறாங்கன்னா பாரு. இவனால் நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஆமாம், அவன் அடங்க மாட்டான் அவன்.
இல்ல இதுல ஒரு உண்மையை அவன் பொய் சொல்லிட்டான்.
மோ மோ
ஏய் இவ்வளவு தூரம் சொன்னல இருடா.
மோ
ஏய் அர்ரா டாபரு.
தேவடியா,
இப்ப யாருங்க? What is this?
எல்லாருமே மாமா தானம்மா.
எல்லாருக்குமே மாமாவா?
கொடுக்காது
ஓ வண்டி ஓட்டுறா டிரைவரா? அதான பார்த்தேன்.
அம்மா, நீ வண்டி தான் ஓட்டுவ. எங்கள் அம்மா கீர் நல்லா போடும்.
ஏய் தொடப்ப கட்டை முறிஞ்சுக்கும்.
என்னம்மா உண்மைதானே சொன்னேன்.
ஆமா என்னன்னா ஆக்சுவலி போனா நான் அப்படியே வந்துட்டான் உள்ள. இந்த வாஷிங்லாம் கிடையாது, அப்படியே வந்துச்சு, சனி முடிச்சுது.
ஓய்வு இருக்குது
சரிடா இதெல்லாம் விடு. ஏ டாபரு,
தேவடியா. போ கம்முனுமா, நீ தானே சொல்றா. டாபர் டாபர் நான் டாபர் நானா?
அது டாபர்னா அது ஒரு செல்லமா கூப்பிடுறது.
அதெல்லாம் கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்கு?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ, யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்போ இது அப்போ நீ தேடி என்ன டாபர் கணக்கு சரியா போச்சு விடு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
என்னப்பா 100 ரூபா இருக்குதா? தம்னூறு அப்புறம் சொல்கிறேன்.
யார? சரி போனதுல போகட்டும்.
ஆ டேய் டேய்
ஏய் இன்னும் அவங்க நான் வந்து ஆளி இறக்கும்.
அவன் அவன் சிரிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் நடந்துக்கிற.
நோ போயிட்டானா?
போயிட்டாருப்பா.
யாரு
யாருன்னு தெரியல. அவன் பண்றியாடா டெட் பாடி மூஞ்சி. எவன்
யார் போனதா?
தம்பி அதோ போயிட்டார்.
இது எந்த தம்பின்னு கலருது பாரு. போனதெல்லாம் போகட்டும்.
ஆ நீ தான் சாரி நாட்டு மகாராணி.
நான் யாரு? ஏ என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்புனி.
என் கணவருக்கு நான் எத்தனை தாரம்? செப்பனியா?
ஆமா, இந்த வேனுக்கு இப்ப டயர் வச்சு இன்னும் டயர் மாட்டாங்களே, அது செப்புனி.
அது வேற, நான் வேற.
இல்ல ரெண்டும் ஒண்ணு தான். அது டீசல் போறாங்க, ஒன்று சாப்பாடு போறாங்க, அது புகை விட்டு கிடக்கு.
எப்படி ஒண்ணு? நானா? என் கணவன் நான் இரண்டாம் தாரமா மனம் முடிச்ச காரணம் தெரியுமா?
ஏன்னு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலும் இல்லையோ, அந்த என் சக்காதார் பெத்த பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவன் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ ஆ தெய்வமாகி விட்டார்கள். ஆ ஆ ஐயோ.
ஆமா, அந்த என் சக்காதார் பெத்த பொண்ணு எங்க?
ஆ மோ போமா பால இதுதான் என்ன கூப்பிட்டு அடிச்சிங்கிறியா?
ஏன் என்ன வேற
அவளை பத்தி கேட்காத. நாட்டு மகளாம் காரி முயிறாங்க.
என்னவா
இந்த தெவடியா வாழப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லே மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவனு காரி முயிறாங்கம்மா.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒன்றா குளிக்கிறாமா. அம்மா சோப்பு இந்த சோப்பெல்லாம் போட்டு நல்லா குளிச்சு விட்டா மொம்பு தள்ளி வச்சுன்னு மாடி மேலே போய் நின்னுக்கிறான். கீழே ஒரு மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு வச்சுங்கிறான்.
கூப்பிடுற அந்த தட்டு மணிக்கு
ஏ பத்தா பூந்து வரா பாரு, இங்கிட்டு பூந்து வரா பாரு.
தஞ்சம் தாயே,
அவ இப்ப எங்க இருக்கிறா தெரியுமா?
போ பார்க்காதம்மா, உக்காருங்க. நோ, அவளை பார்க்காத, இங்க பாரு நீ. போ
தஞ்சம் தாயே,
போ
நான் ஏன்டா பாக்குறேன்?
சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே. அம்மா.
போ, பார்க்காத அவளை.
நீ அம்மா அடிக்கிறியான்றா? டேய்.
போ.